தீபாவளினாலே கண்டிப்பாக குடும்பத்துக்கே புத்தாடை வாங்கணும். அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரே இடமா ஆடைகள் வாங்க நம்ம செஞ்சி மற்றும் சேத்பட்டில் இருக்க திவ்யா சாரி சென்டரில் நிறைய கலெக்ஷன்ஸை குவிச்சிருக்காங்க இந்த தீபாவளிக்கு. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு சாரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா tissue saree, designer saree, fancy saree, C B C saree, linen soft saree, heavy fancy saree, emboss silk சாரின்னு இப்படி சாரீஸில் மட்டுமே எண்ணில் அடங்காத கலெக்ஷன்ஸை குவிச்சிருக்காங்க. அப்புறம் கேர்ள்ஸுக்குமே ஃபங்க்ஷன் மட்டும் இல்லாமல் காலேஜ், ஆஃபீஸ் போன்ற நார்மல் யூசேஜுக்குமே இவங்க கிட்ட குர்த்திஸ், கோஆர்ட் செட், சுடிதார், ஃப்ராக்ஸ் போன்ற இதுலையுமே நம்ம திவ்யா சாரி சென்டரில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்புறம் ஆண்களுக்குமே அனைத்து ரக ஆடைகளும் இருக்குங்க. குறிப்பாக ஷர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ஷர்ட், செக்குடு ஷர்ட்னு இப்படி நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ரக ஷர்ட்ஸும், அப்புறம் பேண்ட்ஸ்லுமே ஜீன், காட்டன் இப்படி எல்லா ரக பேண்ட்ஸுமே இவங்க கிட்ட இருக்கு. அப்புறம் மிக முக்கியமாக டேட் அண்ட் சன்னுக்கு இந்த தீபாவளியை நீங்கள் மேட்சிங் மேட்சிங்காக வியர் பண்ண ஷர்ட்ஸுமே நம்ம திவ்யா சாரி சென்டரில் இருக்கு. சரி, நம்ம திவ்யா சாரி சென்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி காந்தி பஜார் கடை வீதியிலையும் அது மட்டும் சேத்பட்டில் செஞ்சி செல்ற சாலையிலையுமே அமைஞ்சிருக்குங்க திவ்யா சாரி சென்டர். நீங்கள் இந்த தீபாவளியை ஒளி போல இன்பம் மின்னும் புத்தாடை வாங்க நம்ம திவ்யா சாரி சென்டருக்கு வாங்க. அனைவருக்கும் திவ்யா சாரி சென்டரின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.